ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். எடுத்துட்டீங்களா? ஆமாம். இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய அவர் மெய்யாகவே தம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பிசாசு மறைந்திருந்து தாக்குகிறான். ரெண்டாவது வசனம், பதினாறாவது வசனம், விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலைச்சை அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் இரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். எடுத்துட்டீங்களா வசனம்? பாருங்க, வசனத்தை பாருங்க. பதினேழாவது வசனம் யாராவது படிங்க. ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினேழு. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். அதுக்கு மேலே இருக்கிற வசனம் பதினாறாவது வசனம், விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறவன் அனை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலச்சை அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள். விக்கிரகம் கர்த்தர். விக்கிரகம்னா கர்த்தரை விட்டுட்டு சுய முயற்சியில் போகிறது, ஏவாள் போன மாதிரி தேவனுடைய வார்த்தையை விட்டுட்டு பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனியில் போய் சுய முயற்சியில் போய் அவன் என்ன ஆகிட்டான்? ஏகமாக கலங்கி போயிட்டான். இந்த கனியை புசிக்கு நாளிலே சாகவே சாவை சொல்லி பயந்து நடுங்கி கலங்கிட்டா பாருங்க. தேவனை விட்டுட்டு சுய முயற்சியில் போகிறான். அப்போ விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலைச்சை அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்க. கர்த்தரை நம்புறவன் யாரு? இஸ்ரவேலை. ஆமாம், ஏதோ ஒன்று பிடிக்கணும், ஒன்று விக்கிரகம் இல்லைன்னா கர்த்தர். விக்கிரகங்களை நம்பி போகிறவன் கர்த்தரை விட்டுட்டு விக்கிரகத்துக்கு பின்னாடியே போய் சுய முயற்சியிலே போகிறது. ஆமாம், சுய முயற்சிக்கு பின்னாடி பிசாசு தான் இருக்கிறான். அவன் ஏகமாக வெக்கப்பட்டு அனைவரும் வெக்க இலைச்சை அடைந்து ஏகமாக கலங்கி போவானான்.
அதுதான் ஏவாள் தெரிந்து கொண்ட வழி. விக்கிரகம், தேவன் விலக்கின கனியை நான் சுயமுயற்சியில போய் பிசாசு வார்த்தை கேட்டு சுயமுயற்சியில போய் கலங்கி தவிச்சு இலை சேர்ந்து வெக்கப்பட்டு இருக்கிறான். இன்னைக்கு வழி தான், அன்னைக்கு மட்டும் கிடையாது. என்னைக்கு ஏதேன் தோட்டத்தில் முதல் மனுஷன் எந்த கிபியோ கிமியோ அந்த நாளுக்கு இப்போ கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு டேட் இருபத்தி ஒன்று ஏழாவது மாதம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் இருக்கிற ஏவாளும் கர்த்தரை விட்டு விட்டு சுய முயற்சியில் போய் நன்மை தீமையில போனால் கலங்கி வெக்கப்பட்டு இலைச்சி அடைந்திருக்கிறான். அதனால தான் சுய முயற்சியில் போவாத, கர்த்தரை விட்டுடாத. ஆனால் இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் வெக்கப்படாமல் கலங்காமல் இருப்பீங்களா? வெக்கப்படும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும். அப்போ ஏவாள் அந்த நாளிலிருந்து என்றென்றைக்கும் சதா காலம் வெக்கப்பட கலங்காமல் இருக்க கிறிஸ்துக்குள்ளே இருந்திருக்கணும். ஜீவ விருட்சத்துக்கடியிலே இருந்திருந்தாள்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் வெக்கப்படாமல் கலங்காமல் சூப்பராக இருந்திருப்பா. அதனால தான் ஏவாள் வார்த்தை கேட்காத, இயேசு வார்த்தை கேளு. ஏவாள் வார்த்தையின்படி போன என்ன படுக்குது? வெக்கப்பட்டு இலைச்சி அடித்து ஏகமாய் கலங்கி போடுவேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு வாழ்க்கையில் வரும் சொல்லப்படுது. அப்போ இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். கையை தட்டு அல்லேலூயா. நான் ஒரு இஸ்ரவேலன். ஆமா, இஸ்ரவேலன் கர்த்தருடைய நாமத்தினாலே போவான். விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையிலே பஸ் காட்டு ரத்தம் தரிச்சு நிலைக்காலில் பூசுவான். பார்வோனு பார்வோனு சரி சமுத்திராயத்தில் அப்படியே ஏத்தம் மாண்டு போனார், கலங்கி போயிட்டான் பார் பார்வோனு. கர்த்தரை விட்டுட்டு சுயபயத்தில் போனதுனால ஏகமாக வெக்கப்பட்டு ஏகமாக கலங்கி போனான். அதே மாதிரி ஆமானு சுயபயத்தில் போய் அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனே தூங்கி கிடக்குறான். கோலியாத்து சுயபயத்தில் போகிறான், கல்லடி பத்து ஏற்றுட்டான். அப்போ கோலியாத்து, ஆமானு, பார்வோனு இவங்கெல்லாம் கர்த்தரை விட்டுட்டு ஏகமாய் கலங்கி வெக்கப்பட்டு இறை சேர்த்துட்டாங்க. மோசே, தாவீது, எஸ்ஸரு இவங்கெல்லாம் இஸ்ரவேலர். ஆமாம், டாப்பாக இருந்தாங்க. இஸ்ரவேலோ கர்த்தரால் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். கையை தட்டு அல்லேலூயா. நீ இஸ்ரவேலா இருந்தால் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்பட்டே தீருவாய். இப்படி அப்படி கர்த்தருக்கு சித்தமானா ஒரு வேளை கத் ஒரு வேளை ரெண்டு வேலை எல்லாம் கிடையாது, ஒரே வேலை இஸ்ரவேலை பழுதற்ற பலியை இயேசு கிறிஸ்து இயேசு ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குற கேரண்டி, நான் ரட்சிக்கப்படுவேன்.
நீங்கள் என்றைக்கு சதாகாலம் வெக்கப்படாமல் கலங்காமலும் தான் நான் இருப்பேன். பரிசுத்தாவி எனக்கு வருவார், தேவதூதர்களெல்லாம் வருவாங்க, பரிகாரத்துக்கு தேவ நீதி உயிர்த்தெழுதல் கொடுத்தாரு, தேவ நீதி உயிர்த்தெழுதல் ஆசீர்வாத ஐஸ்வர்யம் எனக்கு வரும். அவன் தான் தாவீது. கர்த்தரை எக்காலத்தில் அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். அப்போ இஸ்ரவேலாய் வாழத்தான் வேண்டும். ஆமாம், இஸ்ரவேலா வாழலைன்னா சுய முயற்சி என்னது, விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறவன் அனைவரும் வெக்கப்பட்டு இலைச்சை எழுந்து ஏகமோ கலங்கி போவியான். யாராவது ஏகமாக கலங்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக கலங்கும். எதிர்காலத்து குறித்து எங்கள் பேக்ரவுண்டு, என் பின்னணி, என் குடும்ப சூழ்நிலை எதுவும் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, வசதி இல்லை, எனக்கு ஆதரவு இல்லை, எங்கள் அப்பா அம்மா இல்லை, எனக்கு யாருமே இல்லை, கலக்க வந்தா இல்லையா? அப்படிப்பட்ட ஆள் எஸ்தர் ராஜாத்தி, அப்பா இல்லை அம்மா இல்லை. ஆனால் இஸ்ரவேலாக இருந்தால் அவளுக்கு மாப்பிள்ளை யாரு? நூற்றி இருபத்தி நாடுகளுக்கு ஜனா, நூற்றி இருபது நாடுகளுக்கு ராஜா சக்கரவர்த்தி. எப்படி இருந்திருப்பா பாருங்க. என்றென்றைக்கும் நீங்கள் என்றென்றைக்குள்ள சதா வெக்கப்படாமல் கலங்காமலும் இருப்பீர்கள். ஆனால் எஸ்தரை போல என்றென்றைக்கும் உள்ள சதா காலிகளும் கலங்காமல் இருக்கணும்னா கிறிஸ்துக்குள்ளே வரணும். கிறிஸ்துக்குள்ள வந்தால் நீ இஸ்ரவேலன். இஸ்ரவேலனாவே பலிபீடம், பழுதற்ற தேவன் தனக்குள்ள அவன் தான் இஸ்ரவேலன். அவன் என்றென்றைக்கும் கலங்காமலும் பயப்படாமலும் தான் இருப்பான். பாவிகளுடைய ஆசி அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான், அவன் உயர்த்தப்பட்டவனாயிருப்பான். அவன் சபிக்கிறவன் ஆசீர்வதிப்பான், பகைக்குக்கு நன்மை செய்வான், சத்துருக்களை சிநேகிப்பான். கிறிஸ்து சருக்கு சத்தத்துக்கு விலை கிடையாது போட முடியாது. அந்த தேவனுக்கு செலுத்த ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்திக்கிட்டே இருப்பான். அப்போ இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீர். ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினஞ்சு பதினாறு. விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் தேவனை விட்டுட்டாவே நியூட்ரலாக இருக்க மாட்டோம். விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெக்கப்பட்டு இலச்சையிலிருந்து ஏகமாக கலங்கி போயிடுவாங்க. ஆமாம், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இஸ்ரவேலின் தேவனுக்குள்ளே இருக்கணும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஆமாம், தேவனை பற்றி ஒரு உணர்வு, ஒரு சிந்தை இல்லைன்னா அப்படியே நைஸாக கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, நன்மை தீமை, ஒரு பகை, ஒரு கசப்பு, சுய முயற்சியில் போய் ஏகமாக வெக்கப்பட்டு கலங்கி போகிற சூழ்நிலை ஒரு ஃபயராக இருக்கணும். கர்த்தரை எக்காலத்திலும் நான் சோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் கான்சியஸாகவே இருக்கணும். நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறேன். ஆதாமுக்குள்ளே தான் பிறந்தேன். இப்போ கிறிஸ்துக்கு கடைசியாக கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தது தேவனுக்கு செலுத்துகிறேன். ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்துகிறேன், இடைவிடாமல் செலுத்துகிறேன், எக்காலம் செலுத்துகிறேன், சோர்ந்து போகாமல் செலுத்துகிறேன், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா வெக்கப்படாமல் கலங்காம தான் நான் இருப்பேன். பசு தாய் வரும், வர வர விருத்தி உண்டாகும். ஆடு மேய்க்கிறவன் ராஜாவாவான். சிறைச்சாலை யோசேப்பு சிம்மாசனத்துக்கு போயிடுவான். அவனுக்கு உயர்வு தேடிட்டே வரும். உணர்வுபூர்வமாக இருக்கிறான். கான்சியஸாக இல்லைனாக்கா ஒரு சுயநீதி அநீதி சுய முயற்சியில கிறிஸ்துவ விட்டுட்டு எங்கே பார்த்தாலும் கவலை வெறுப்பு கசப்பு கண்ணை ஊட்டி ஊட்டி பார்த்து அவன் இப்படி இவன் இப்படி அது தப்பு இது லொட்டு லொசுக்குட்டு இப்படியே பேச்சு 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 கட்சியில் என்ன ஆகிடும்? விக்கிரங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெக்கப்பட்டு இழைச்சிருந்து ஏகமாக கலங்கி போகிற சூழ்நிலை வரும். அப்படியே போனால் நித்திய ஆக்கின பாதாளம், அங்கே ஏகமாக கலங்கி போயிடும். அதனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் இரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெக்கப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியஸ்தன் என்றென்றைக்கும் கலங்கி முப்பத்தி எட்டு ரூபா கலங்கி வெக்கமாக இருக்கிறான். வியாதியிலே இருக்கிறான் பெதஸ்தா குளத்தில். ஏன்னா கிறிஸ்து இல்லை அவனுக்கு. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கல. போகிற போகிறவங்க மேலாம் வெறுப்பு கசமாக இருக்கிறான். எல்லாரும் கூட்டு போய் விடுறாங்களா, இவனை மட்டும் விட்டுறாங்களாம். அப்போ எல்லாரும் மேலே வெறுப்பு கசப்பு சுய முயற்சியிலே இருக்கிறான். விக்கிரகா அவன் எப்படி இலைச்சை அடைந்து வெக்கப்பட்டு இளைச்சி ஏகமாக கலங்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறான். இயேசு அவனை சந்தித்தார். சந்தித்து என்ன பண்றார்? கர்த்தராலே இஸ்ரவேலோ கர்த்தரால் நித்திய ரட்சி ரட்சிக்கப்பட்டுட்டான் பாருங்க. தலை மேல கை வைக்கிறாரு. யாராவது வெக்கப்பட்டு கலங்கி ஏகமாக கலங்கி போய் தலை மேல கை இயேசு தேவன் தன உலகத்துக்கு கொடுத்து அவனை பசு தாய்க்குள்ள கொண்டு வரணும். அவன் தான் உலகத்துக்கே வழி. கையை தட்டி அல்லேலூயா. நீங்கள் வீட்டில் ஆதாம் வழியாக பிறந்தவன் விக்கிரகம் சுய ஏவாளு நன்மத்தை மரியத்தக்க கட்டியில் சுய முயற்சியில் போய் கலங்கி போன பயந்தால் நடுங்கினால் ஓடுறா ஒளிகிறா அந்த மாதிரி தான் இருப்பாங்க எல்லாரும். அவங்க கிட்ட போய் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் ஜீவ விச்சத்து கட்டிய தேவன் தனக்கு உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்றென்றைக்கும் வெக்கப்படாமல் கலங்காமல் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அந்த வேலையை நீ செய்யலாம். முதல் நீ கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். ஆமாம், அப்போ கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரு. அந்த முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன் என்றென்றைக்கு முப்பத்தி எட்டு வருஷமாக கலங்கி வெக்கப்பட்டு ஏகமாக கலங்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கோ நாளைக்கோ ஒன்று இருக்கிறான். இயேசு போய் சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஆதாமுக்குள் பிறந்தவனே, சுயமுயற்சியில் போனவனே, விக்கிரங்களை நாடி போனவனே, சுயமுயற்சியிலே போய் போய் வெக்கப்பட்டு இழைச்சேர்ந்து ஏகமாக கலங்கி இருக்கிறவனே, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என் ஜீவ சர்வ ஜீவன பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்தவனே, நன்மை தீமை அறியத்தக்கவனே, ஏவாள் மாதிரி ஏவாளுக்குள்ள பிறந்து ஏவாள் வழியில போறவனே, ஜீவ விச்சத்துக்கு நீ வா, இயேசுவின் வழியில வா, நான் ஜீவன் தேவ நீதி உயிர்த்தெழுந்த உன் பேர் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலக கொடுத்தாரு பாருங்க. பட்டுன்னு பசு தாய் வந்ததுமே பாருங்க. கையை தட்டு அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்போ இஸ்ரவேலோ, அந்த வேர்டு கவனிங்க, இஸ்ரவேலோ உங்க வீட்டாரை நீ இஸ்ரவேலா மாத்தலாம். அது ஒரு கம்ப சூத்திரம் கிடையாது. இஸ்ரவேல யாக்கோபு எத்தன் ஆதாமுக்குள் பிறந்தவன், ஆதாமுக்குள் பிறந்தவன் சபிக்கப்பட்டவன், கிறிஸ்துக்குள் பிறந்தவன் இஸ்ரவேலன். அந்த சபிக்கப்பட்டவன் சுய முயற்சியில் தான் போவான். கிறிஸ்து சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டான். அட போயா நீ எல்லாம், நான் நாங்கள் போ சுய முயற்சி போய் ஆட்டி பாடி கட்சியில் பார்த்தா ஓஞ்சி ஒழிஞ்சுட்டு இருப்பான். என்னதான் சுய முயற்சியில் போனாலும் பின்னாடி பிசாசுக்குனால கட்சியில் ஒரு முடிவுக்கு வருவான். ஏகமாக கலங்கி நித்தி ஆகிற பாதாள வெளியே போடாது. சீரியஸான மேட்டர். அப்போ இஸ்ரவேலனா மாட்டி இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடுக்கிறார். தாவீது வர வர விருத்தி. அல்லேலூயா. அப்போ பதினேழு வருஷம் படிக்க, ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினேழு. இஸ்ரவேலோ
இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் இரட்சிக்கப்படுவான்.
ம் ம் ம்
நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்.
ஆமா, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெக்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள், இருப்ப இருப்பீர்கள். ஆமா, கிறிஸ்துக்குள்ள இருந்தா, ஜீவ விருட்சத்துக்கு அடியில் இருந்தா, நன்மை தீமை கனியில் இருந்தா வெக்கப்பட்டு மேலே பாரு, வெக்கப்பட்டு இளைஞர் ஏகமா கலங்கி போகிற ஒரு சூழ்நிலை வாழ்க்கை ஃபுல்லாக வரும். திருடும் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கி அது பரிபூர்ணப்பட வந்தேன்றார். அதனால முதல்ல நீங்க கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். அந்த தேவன் தனக்கு ஆதாம் ஒவ்வொரு இருபத்தி நாலு வாரத்தை வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருந்தீனாக்கா எதிர்காலம் பிரகாசம் தான். எஸ் ராஜாத்தி தான், ரூத்து தான், தெபோரால் தான், சாரால் தான், மரியாள் தான். கிறிஸ் கிறிஸ்துக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. இஸ்ரவேலனா தான் வர வர விருத்தி தான், வெற்றி மேல் வெற்றி தான், சமாதானம் சந்தோஷம் தான். அதனால் கிறிஸ்துக்குள்ள இருங்க. விக்கிரங்களை போல சுயநீதி அநீதியில் வெறுப்பு கசப்பு சுயநீதி அநீதியில் போனாக்கா இங்கேயே கலக்கம். சின்ன வயசு பெரிய வயசு முதிய வயசு எல்லாமே கலக்கமாகவே இருக்கும். ஒரே இலட்சியம் வெக்கமாக. ஏன்னா பிசா சும்மா விட மாட்டான். அதனால் ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்துக்கு, கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். சமாதானம் நத்திங் லேக்கிங் நத்திங் மிஸ்ஸிங். அப்போ இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நான் இஸ்ரவேலன், ஆதாமுக்குள் பிறந்த நான் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்தது இஸ்ரவேலன். கிறிஸ்துக்குள் இல்லாதவன் ஆதாமுக்குள் பிறந்திருக்கிறான். சுயமுயற்சியிலே போய் வெக்கப்பட்டு கலங்கி எழுச்சி அடைகிறான். ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுமா? சோத்ரம் ஆண்டவரே, துதிக்கிற ராஜா, ஜெபம் பண்ணுவோம். சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ராஜா, சோத்ரம்
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அருமையான காலை வேளையில ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம்.
சோத்ரம்
பிள்ளைகளை ஒவ்வொரு வாலிபத்தையும் ஒவ்வொரு வாலிபத்தையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் கொடுக்கிற ஆண்டவரே, பொறுப்புள்ள பிள்ளைகளை மூடி மறைக்கிறீர் ஆண்டவரே.
சோத்ரம் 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 சோத்ரம்
ஸ்தோத்திரம். படிப்பதற்கான ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் ஞாபக சக்தியையும் கொடுக்கிறீர் ஸ்தோத்திரம்.
சோத்ரம் சோத்திரம். சோத்திரம்.
பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர். பிள்ளைகள் எதிர்காலங்கள்லாம் பிரகாசமாக இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
பிரகாசமாக இருக்கட்டும் ஆண்டவர். ஆ என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆ அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபையினர் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெற்று எல்லா செய்தியை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ இந்த செய்தி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது.